தெய்வ கடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். சர்வஸ்வரூபே சர்வேஷி சர்வசக்தி சமன்விதே பயேப்யா திராகினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. அன்பர்களே, நம்முடைய இல்லத்தில் எத்தகையதான Poojai அறை அமைய வேண்டும், அந்த Poojai அறையில் என்ன என்ன இருக்க வேண்டும்? பல இல்லங்களிற்கு செல்லக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்கள் நாங்கள். எல்லா இடங்களிலும் செல்வோம். சென்றால் Poojai அறையை தரிசிப்பது என்பது எங்களுடைய முக்கியமான ஒரு சிறந்த ஒரு பணியாகும். இறைவன் எங்களுடைய வாழ்க்கையை அவ்வாறு அமைத்து கொடுத்திருக்கின்றான். Poojai அறையில் என்ன முக்கியமாக இருக்க வேண்டும்? கேள்விகள் எளிதாக இருக்கின்றது. Poojai அறையில் Poojai அறையானது முதலில் சுத்தமாக இருக்க வேண்டும். நேற்று இறைவனிற்கு சாத்திய அவருக்கு அர்ப்பணித்த எந்த ஒரு பூவும் மறுநாள் Poojai அறையில் வாடி வதங்கி இருக்கக்கூடாது. அனைத்தையும் சுத்தமாக எடுத்து துடைத்து கிளீன் செய்து நாம் சுத்தமாக Poojai அறையை வைத்துக் கொள்ள வேண்டும். Poojai அறையில் புழுதியானது, டஸ்டானது படிந்திருக்க கூடாது. Poojai அறையின் தீபமானது பிரகாசமாக சுத்தம் செய்த தீபமாக அன் அன்று அன்று தேய்த்த ஒரு தீபத்தில் ஒரு பித்தளை விளக்கோ அல்லது வெள்ளி விளக்கோ ஒரு அகலோ, அகல் விளக் மண் அகலாக இருந்தால் கூட அன்று அன்று தினந்தோறும் அதனை சுத்தம் செய்து அதில் தூய திரியினை இட்டு நல்ல எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நாம் விளக்கேற்றி வர நம்முடைய Poojai அறையில் இறை சாநித்தியம் என்றும் இருக்கும். மேலும் Poojai அறையில் நறுமணம் மிக்கதான ஊதுபத்திகள் அல்லது சில வாசனை திரவியங்கள் இதனை இறைவனிற்கு அர்ப்பணித்து அங்கு சிறு சிறு நல்ல மணங்கள் வாசனைகள் இருப்பதாக பார்த்து கொண்டோமேயானால் அந்த இடத்தில் இறைவனுடைய சாநித்தியமானது என்றும் இருக்கும். இவ்வாறெல்லாம் நாம் நமது Poojai அறையினை வைத்திருந்தோமேயானால் Poojai அறை இருக்கும் இடங்களில் நாம் அதிர்ந்து கூட உறக்க கூட பேசக்கூடாது. இவ்வாறெல்லாம் நாம் மந்திரங்களை கூட உறக்க, ரொம்ப பக்தி அப்படிங்கிற பேர்ல ரொம்ப கத்தி மந்திரத்தை சொல்றது அப்படிங்கிறது கூட கூடாது. இதுதான் சாஸ்திரம் சொல்றது. மத்தியம ஸ்வரத்துல ஒரே மாதிரியாக அமர்ந்து இறைவனின் முன்பு அமர்ந்து நாம் அறிந்த நமக்கு நன்றாக தெரிந்ததான ஸ்லோகங்களை அல்லது தமிழ் பாசுரங்களை நாம் பாராயணம் செய்ய வேண்டும் இறை சிந்தனையுடனேயே. இவ்வாறெல்லாம் நாம் இறைவனின் Poojai அறையினை நாம் வைத்துக் கொண்டோமேயானால் இறைவன் நம்முடைய இல்லத்தினை சிறந்ததாக பார்த்து கொள்வான் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நாம் இன்று பார்க்கின்றோம், முதல் நாள் ஏதோ ஒரு விசேஷமான ஒரு நாள், அதனால் நிறைய புஷ்பங்களை அர்ச்சித்து இறை இறைவனை பூவினாலேயே முழுக்கி விடுகிறார்கள். தவறில்லை. ஆனால் பல நாட்கள் அந்த பூக்களை சுத்தம் செய்யாமல் விட்டு விடுகின்றன. போற இடத்தில் பார்க்க முடிகின்றது. அவ்வாறு இருப்பது என்பது அது குற்றம்தான். ஆகவே முதலில் நாம் செய்ய வேண்டியது என்பது பூஜை அறையினை தூய்மையாக வைத்துக் கொள்வது. முதல் நாள் இறைவனிற்கு அர்ப்ப அர்ப்பணித்த பூவினை புஷ்பத்தினை மறுநாள் களைந்து சுத்தமாக களைந்து அந்த இடத்தினை துடைத்து புதியதாக கோலங்களை இடுவது. அதற்கப்புறமாக நம்முடைய இல் இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையின் தீபங்களை நன்கு தேய்த்து அதில் புது திரியிட்டு சந்திர குங்குமம் இட்டு பக்தி ஸ்ரத்தையுடன் தீபத்தினை ஏற்றுவது. அவ் அதற்கடுத்ததாக நறுமணங்களை கொடுக்கக்கூடியதான ஊதுபத்திகள், சாம்பிராணிகள், குங்குலியங்கள் அல்லது அத்தர், அரகஜா போன்றதான விஷயங்களை நாம் பூஜை அறையில் வைத்திருந்தோமேயானால் இறைவனுடைய சாநித்தியமானது அங்கே இருக்கும் என்று கூறிக்கொண்டு, ஆகவே நாம் அனைவரும் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஆலயமாம் கிரகாலயம் என்ற சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த ஆலயத்தினை நாம் செவ்வனே வைத்திருந்தோமேயானால் இறைவனுடைய அருளினால் நம்முடைய இல்லம் மிக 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 நன் நன் நன்றாக ஓர் உயிர் துடிப்புடன் ஓர் உயிர் நாடியுடன் இருக்கும் என்று நம்புவோமாக. நன்றிகள்.